அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தூசியை உதறி போடுங்கள். இந்த காரியத்தில் ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியமானது mathew பத்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். இங்கே நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை அவர்களுக்காக சகலத்திலும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை கொடுத்து இந்த உலகத்துக்குண்டான எல்லா கிரியைகளிலும் நீங்கள் மேற்கொள்ளும்படியாக அவர்களை இரண்டு இரண்டு பேராக அருகில் இருக்கிற பட்டணங்களுக்கு அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுது அவர் சொல்லுகிற காரியம்தான் இந்த பத்தாம் அதிகாரம் mathew பதினாலாவது வசனம். எவர்களாகிலும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் உங்கள் வார்த்தைகளை கேளாமலும் போனால் அந்த வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள். இப்போ நீங்க சொல்வதை ஏற்றுக்கொள்ளனாலும் சரி, வார்த்தையை ஏற்றுக்கொள்ளனாலும் சரி, அந்த வீட்டை விட்டு நீங்கள் புறப்படும் போது, இல்லை அந்த பட்டணத்தை விட்டால் நீங்கள் புறப்படும் போது உங்கள் காலில் இருக்கிற தூசிங்களை உதறி போடுங்க. அந்த அந்த தூசிக்கும் அவங்க வார்த்தையை கேட்கல, அவங்களையும் ஏற்றுக்கொள்ளலைன்னா அந்த தூசிக்கும் இதுக்கு என்ன காரியம் இருக்குது? அவங்க இவங்களையும் ஏற்றுக்கொள்ளலை, இவரோட வார்த்தையை ஏற்றுக்கொள்ளலைன்னா நீங்கள் கிளம்பும்போது உங்கள் காலில் படிஞ்ச தூசியை உதறி போடுங்கன்றார். தூசிக்கும் அந்த காரியத்துக்கும் என்ன இருக்குது? சரி, இதை குறித்து நம் தேவன் எதையாலும் சரி, வேதத்தின் எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் சொல்லியிருக்கார். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாத்திலும் வேதத்தில் நம்ம எப்படி காண்பனா, ஒரு சின்ன ஒரு புள்ளிக்கு கூட அதுக்கு ஜீவன் உண்டு என்ற காரியத்தோட காணணும். ஏன் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தூசியை குறித்து அவர் வெளிப்படுத்துகிறார் என்றால், அந்த தூசி என்ற வார்த்தை, உதறி போடுங்கள் என்ற வார்த்தை நம்ம கடந்து போகாமல் அதுக்குள்ளாக இருக்கிற சத்தியத்தின்படி ஆவியானவர் என்ன வெளிப்படுத்துகிறார், இதுக்குள்ளான காரியத்தின்படி பார்ப்போம். இங்கே தூசியை குறித்து மார்க்கு ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல என்ன சொல்றாருன்னா, எவர்களாகிலும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் உங்கள் வசனங்களை கேளாமல் இருந்தால் நீங்கள் அவ்விடம் விட்டு புறப்படும் போது அவர்களுக்கு சாட்சியாக உங்கள் கால்களில் கீழே படிந்த தூசியை உதறி போடுங்கள். நியாய தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு நேருவ நேரிடுவது இலகுவாய் இருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். பார்த்தீங்களா இந்த தூசியுடைய காரியம்? இது நியாய தீர்ப்பு நாளில் எங்களுக்கு இதை குறித்து போதிக்கப்படவில்லை, இல்லை எங்களுக்காக சொத்தமாக்கப்படுவதற்கு யாரும் எங்களுக்கு வரலை, நாங்கள் வியாதியில் இருந்தோம், நாங்கள் பிசாசு பிடித்திருந்தோம், அன்னைக்கு யாருமே எங்கள் வீட்டுக்கு வரல, எங்களுக்கு இதை பற்றி யாரும் சொல்லலை அப்படின்னு நியாய தீர்ப்பு நாளில் சொல்லக்கூடிய காரியம் வரும்போது அன்னைக்கு அந்த காலில் படிந்த தூசியை சொல்கிறாரே, அந்த தூசிகள் வந்து அவ்விடத்துல சாட்சியாக இருக்கும் தேவனுக்கு முன்பாக. என்னவென்றால் அவர்கள் வந்து இதற்குண்டான காரியத்தை பிரசங்கித்தார்கள், இவர்கள் செவிசாய்க்கவில்லை என்று அந்த தூசிகள் தான் சாட்சியாக இருக்கும். இப்போ எண்ணி பாருங்க, நம்ம தேவனுடைய ஞானம் என்ன ஒரு காரியத்திலும் நம்ம இருட்டுக்குள்ள நம்ம பேசுறது வேற யாருக்குமே தெரியாது என்ன பேசினாலும் அந்த நியாய தீர்ப்பு நாளில் அவைகளும் நமக்கு சாட்சியாக வந்து நிற்கும். அதனால தான் தேவன் அந்த தூசிகளை குறித்து நம்ம அசட்டையாக இருக்கிறோம். அந்த தூசிகளும் நியாய தீர்ப்பு நாளில் அதுகளுக்கு ஜீவன் உண்டு, அவர்களும் வந்து சாட்சி கொடுக்கும் அப்படின்றாரு. சரி, இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் எல்லாவற்றும் மூவரிலும் ஒருவர் இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமையுண்டாவதாக. ஆமென்.